கடலூரில் பூக்கடை வியாபாரி ஒருவர் அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மஞ்சக்குப்பம் சேட்டு நகரை சேர்ந்தவர் அரவிந்த் என்கின்ற சுவாமிநாதன். இவர் மஞ்சக்குப்பத்தில் பூக்கடை வைத்து வியாபாரம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு மஞ்சக்குப்பம் பெண்ணையாறு சாலையில் உள்ள சுடுகாடு அருகே நடந்து சென்று கொண்டிருந்த அரவிந்தை மர்ம நபர் ஒருவர் தடுத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்த அரவிந்தை அப்பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அரவிந்த் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது பற்றி தகவல் அறிந்ததும் காவல்துறை கண்காணிப்பாளர் ரூபன் குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதி மக்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இருப்பினும் அரவிந்தை கொலை செய்த நபர் யார் என்ற விவரம் தெரியவில்லை. இது குறித்து கடலூர் புதுநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.